திரைப்படங்களில் கொஞ்சம் போல்டாக நடிக்கக்கூடியவர் தான் நடிகை கீரா. இவரை பற்றி நமக்கு சொல்ல வேண்டுமென்றால் உங்களுக்கு சொல்லி மாளாதென்ற பல நிகழ்ச்சிகளும் கானங்களும் நமக்கு உண்டு. அவரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் நமக்கு தெரியும், சினிமாவில் கொஞ்சம் போல்டாக நடிக்கக்கூடியவர், கொஞ்சம் போல்டாக மட்டுமல்ல கொஞ்சம் இறங்கியும் நடிக்கக்கூடியவர் என்று நமக்கு தெரியும். அவருடைய நிறைய படங்கள் நம்ம பார்த்திருக்கோம். சதிலீலாவதி படங்கள் எல்லாம் அவர் கொஞ்சம் இறங்கி ஆழமாக நடித்திருப்பார். இப்பேற்பட்ட ஒரு நடிகை சில ஜென்டில்மேன் நடிகர்கள் வந்து எப்படி ஆழமாக அவரை நம்பி இருக்க முடியும் என்பதற்கான ஒரு சந்தேகத்துக்குரிய நடிகை தான் நடிகை கீரா. இந்த நடிகை கீராவை நமக்கு கழுவி ஊத்துறதுக்கு ரொம்ப நேரமாகாது. சினிமா திரை பிரபலங்கள் மத்தியில் நடிகை கீரா இன்னும் அவர் கல்யாணமாகாமல் இருப்பதும் ஒரு வேடிக்கையான ஒன்று. இப்பேற்பட்ட ஒரு நடிகை எப்படி இருக்க வேண்டும்? ஒரு காதல் வலையில் சிக்கினால் காதலில் மூழ்கி இருக்க வேண்டும். அந்த காதலுக்காக தியாகங்களை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தாரா என்பதுதான் இந்த வீடியோ. இதை பற்றி நமக்கு பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். கீராவை பற்றி நமக்கு சொல்ல வேண்டும் என்றால் சில மக்களுக்கெல்லாம் தெரியாது. இப்ப உள்ள காலகட்டங்களுக்கும் மக்களுக்கு தெரியாது. எங்களை போன்றவர்களுக்கு நிச்சயம் தெரியும். அவர் நடித்த காலங்களிலிருந்தே நாங்களும் படம் பார்த்து கொண்டே வருகிறோம். இதயம் படமெல்லாம் அவருக்கு பெரிய ஒரு ஃபேமஸை கொடுத்தது. அப்பேற்பட்ட படங்களில் அவருடைய நடிப்புகளும் திறமைகளும் நல்ல ஆளுமையான ஒரு நடிகை தான், இது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் சில படங்களில் அவருக்கு எந்த மாதிரி எப்படியெல்லாம் நடிக்க வேண்டுமோ அந்த மாதிரி இறங்கி நடிக்கக்கூடிய ஒரு நடிகை தான் கீரா. சினிமாவில் இது சகஜம் என்று தான் நமக்கு சொல்ல வேண்டும். சினிமாவில் அது சகஜம்தான். சில பேர்கள் கவர்ச்சியாக நடிப்பார்கள், கொஞ்சம் இறங்கியும் ஆழமாகவும் நடிப்பார்கள். இப்பேற்பட்ட நடிகைகளில் நமக்கு கீராவை எடுத்துக் கொள்ளலாம். இதயம் படத்தில் அவருக்கு கவர்ச்சி கிடையாது. அதை போன்று சதிலீலாவதி படத்தில் அது எதிர்மாறாக ரொம்ப வித்தியாசமாக நடித்திருப்பார். இப்பேற்பட்ட அவர் படங்கள் வந்து வேறு இதாக இருந்திருக்கும். அதுபோல் அஜித்தும் கீராவுக்கும் சில காதல் வலைகள் அதெல்லாம் சின்னஞ்சிறு வயதில் யாருக்கு தான் காதல் இல்லை என்று சொல்ல முடியும். ஒருவர் ஆண்கள் ஒருவர் இருந்தால் பல பெண்களை அவர்கள் மனதில் நினைத்து காதலிப்பது வழக்கம். ஒருதலையோ இல்லது இருதலையோ இப்படி காதல்கள் வளர்ந்து வரும், முறிவுக்கு வரும். இப்படி காலங்கள் கடந்து வந்தால் கடைசியாக இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும் போது வந்து மனநிலையோடு அவர்களோட ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் அவருடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டு போவதுதான் ஒரு மனிதனுடைய ஜென்டில்மேன் வாழ்க்கை. அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் அஜித் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு மனிதனுக்கு இன்னைக்கு பத்மபூஷன் சிறந்த நடிகருக்கான விருது, இப்பேற்பட்ட பல புகழ்கள் அவருக்கு வந்த பிறகு அவரை கெடுப்பதற்கான சில முயற்சிகளின் நரித்தந்திரங்கள் தான் இது. இப்பேற்பட்ட சில விஷயங்கள் அவர் புகழ்ச்சியை கெடுப்பதற்காகவும் அதை வலை போட்டு அதை விழ வைப்பதற்காகவும் சில முயற்சிகள் எல்லாம் இப்போது பார்க்கும்போது அது வேடிக்கையாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. இதுதான் உண்மை மக்களை. ஹீரா அன்னைக்கு ஒரு ஆக்சிடென்டான ஒரு காதல் கதையை இன்னைக்கு அதை தொடர்கதையாக மாற்றிக்கொண்டே வருகிறார் என்பதுதான் நமக்கு புரியாத ஒரு புதிதாக. ஒருவரை மனதாக காதலித்தால் அந்த மனதோடு மழைக்காலமாக அவரோடு உறவாடிக்கொண்டோ அல்லது கடைசி காலம் வரைக்கும் அவரோடு செயல்பட்டு அவரை திருமணம் செய்யும் சில விளக்கங்களோடோ நமக்கு இருந்திருக்க வேண்டும். அப்படி இருக்காமல் நீங்கள் உங்கள் உங்க விருப்பத்திற்கும் உங்க சுயரூபத்துக்கும் உங்களுடைய மாற்றங்களை நீங்கள் கொடுக்கும் போது அதை விரும்பாத ஒரே மனிதர் என்றால் அது அஜித். அப்பேற்பட்ட சில விஷயங்கள் நீங்கள் செய்யும் போது அதிலிருந்து ஒதுங்குவதுதான் மரியாதை. அப்படித்தான் அதில் பிரச்சனை செய்ய வேண்டியது அஜித், அப்படி பிரச்சனை பண்ண வேண்டியது அஜித். அப்பேற்பட்ட சில விஷயங்களுக்கு அதற்கான திருப்பி பதில் கேட்பதும் அஜித். இப்பேற்பட்ட கேள்வியெல்லாம் கேட்காமல் வேண்டாம், இதை விட்டு நமக்கு ஒதுங்கி விடுவோம் என்று என் காதலை முறித்து கொண்டார் அஜித். இப்பேற்பட்ட சில விஷயங்களை செய்தது ஒரு ஜென்டில்மேன் என்று தமிழில் சொல்லலாம், ஆங்கிலத்திலும் சொல்லலாம். இப்பேற்பட்ட ஒரு மனிதனை இன்றைக்கு நீங்கள் தவறாக பேசி அதை சோசியல் மீடியாவில் பரப்பிக்கொண்டால் உங்கள் மீது பல கான்செப்ட்கள் வந்துவிடும் என்று நீங்கள் ஆழமாக சிந்திக்கிறீர்கள் என்றால் அது அபாயத்தில் தான் முடியும். நீங்கள் இப்போது அதை சிந்தித்து அஜித்தை பற்றி தரைக்குறைவாக நீங்கள் பேசியது தவறாக சுட்டிக்காட்ட முடியும். உங்களை பற்றி அன்னைக்கு சொல்ல வேண்டும் என்றால் பல விஷயங்கள் இருக்கிறது. பேண்டு மாஸ்டரில் நீங்கள் சரத்குமாரோட படங்கள் நடித்த காலங்கள் உண்டு. சரத்குமார் கூட நீங்கள் நெருக்கமான காலங்கள் உண்டு. இப்படி பர்சனலான சில விஷயங்களை நாங்கள் தோண்ட வேண்டுமா? அப்படி தோண்டி உங்களை பற்றி பேச வேண்டுமா? இப்பேற்பட்ட நீங்கள் உங்கள் விருப்பத்திற்கு யாரு கூட எப்படி வேணுமானாலும் தொடர்பில் இருப்பீர்கள். உங்களை நாங்கள் காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா அப்படி என்று அஜித்குமார் நினைக்க மாட்டாரா இல்லையா? அப்படி ஒதுங்கிவிட்டார் என்றுதான் அஜித்தே நமக்கு சொல்ல முடிகிறது. அப்படித்தான் அவர் ஒதுங்கி இருப்பார் என்றும் சொல்கிறார். இது திரைப்பயணத்தில் பல விளக்கங்களை சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள். இதையெல்லாம் எங்களுக்கும் தெரியும். ஒரு ரசிகர்களாகவோ இல்லது திரை பார்க்கக்கூடிய ஒரு இதாக இருக்கிற ஆட்களாக இருந்தாலும் கூட எங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தெரியும். நீங்கள் பேண்டு மாஸ்டர்ல வந்து சரத்குமாரோட ஜோடி சேர்ந்து நடித்திருக்கிறீர்கள். சரத்குமார் கூட நேர் வேற படங்கள் எல்லாம் நீங்கள் நடித்திருக்கிறீர்கள். இப்பேற்பட்ட சில படங்கள் எல்லாம் நடித்து சரத்குமார் மேரி கல்யாணமாக முன்னாடி, அதாவது சரத்குமார் கடைசியாக யாரை கல்யாணம் செய்தாரோ அவரை கல்யாணம் பண்ண முன்னாடி வரைக்கும் சரத்குமாரோட தொடர்பில் இருந்த கீரா நடிகை பற்றி யாருக்கு சொல்ல வேண்டும்? எல்லாருக்கு தெரியுமா தெரியவில்லையா எனக்கு தெரியல. ஆனா நிச்சயம் எங்களுக்கு அது தெரியும். தெரிந்தாலும் சொல்வதற்கில்லை. இப்போது நீங்கள் தான் சொல்ல வைக்கிறீர்கள் உங்களை பற்றி. இப்படி நீங்கள் உங்களுக்கான தொடர்புகளை எல்லாம் நீங்கள் விரிபடித்து வைத்தாலும் உங்களை நாங்கள் தாலி கட்டி கல்யாணம் செய்து கொள்ள வேண்டுமா? எந்த ஜென்டில்மேன் அப்படி நினைப்பாங்க?
அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட தான் அஜித் அந்த பிரச்சனையே நமக்கு தேவையில்லை, அந்த விஷயமும் நமக்கு வேண்டாம், அவர் விருப்பத்துக்கு இருந்துட்டு போட்டுன்னு சொல்லிவிட்டு மாற்றிக்கொண்டு அங்கிருந்து விலகிவிட்டார். அதற்காக அவர் விலகி கொண்டது பிறகும் அவருக்காக அவர் இன்னொரு காதல் திருமணம் தான் செய்து கொண்டார். இதுதான் அஜித். அவருக்கு நல்லது எது கெட்டது என்று தெரிந்திருக்கிறது. அவரை பற்றி பல நடிகைகள் கூட நடித்த நடிகர்களாக இருந்தாலும் நடிகைகளாக இருந்தாலும் பல நடிகர்களும் நடிகைகளும் சொல்கிறார்கள், அஜித் மிகப்பெரிய ஒரு ஜென்டில் மேன் அப்படி என்று ஒரு சொல்லக்கூடிய ஒரு நடிகர் என்று இன்று வரைக்கும் சொல்லப்படுகிறது. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு நடிகரை நீங்கள் தரைக்குறைவாக பேசிக்கொண்டிருந்தால் அது உங்களுக்கு நல்லதில்லை என்று நான் சொல்கிறேன். இது நான் மட்டுமல்ல, இந்த அஜித் கோடிக்கணக்கான ரசிகர்கள் அத்தனையும் உங்கள் காதில் கூச்சலிடுகிறார் என்பதை மறக்காதீர்கள். இது ஒரு எதிரொலி மட்டுமல்ல, இது ஒரு பேச்சு தான். ஆனா எதிரொலி இன்னும் இருக்கிறது. உங்கள் வாயை வைத்து மூடிக்கொண்டிருந்தால் அந்த எதிரொலி அடங்கி அப்படித்தான் சொல்ல முடியும். அதை நீங்கள் அடக்கிக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது, இந்த திரை பயணத்துக்கு நல்லது. ஒரு நல்ல மனிதன் வாழ்வான் என்பதும் நல்லது அப்படி என்று சொல்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.